நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் ரெண்டாயிரத்தி அஞ்சு மதுரையில பண்ண மாநாடுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க மாநாடு எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ணன் விஜய் அண்ணன் வந்து அதை செஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி கேள்வி கேட்டால் இன்னும் பெட்டரா பதில் சொல்ல முடியும். ஏன்னா மே குறைஞ்சது முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் அன்னைக்கு மதுரையில வந்து கூடினாங்க. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு வந்து வந்து எங்க தொண்டர்கள் வந்து கேப்டனுக்காக பேனர்கள் வச்சாங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா டைரக்ஷனுமே மதுரையை நோக்கி பேனர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு பேனர் வச்சாங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் அன்னைக்கு வந்தாங்க. அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்சம் பேருக்கும் அன்னைக்கு கேப்டன் சாப்பாடு போட்டாரு. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேருமே அன்னைக்கு வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்தாங்க, எந்த பாதிப்பும் இல்லாம சேர்ந்தாங்க. இந்த மாதிரி ஒரு வரலாறு மிக்க மாநாடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல செஞ்சிருக்கோம். அதுக்கு இணையா இன்னைக்கு விஜய் அண்ணன் செய்ய முடியுமா இல்லையா என்பது அவர் மாநாடு நடத்திற்கு பிறகுதான் தெரியும். எனவே அன் விஜய் அண்ணனுக்கும் அவர் தமிழக வெற்றி கழகமும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் தேசிய முற்போக்கு சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு நாட்களாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி ப பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களோட கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாக்கும் மற்றும் மஞ்சள் நீர் மஞ்சள் நீராட்டு விழாக்கும் இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை போய் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மட்டும் முப்பது முப்பது இடத்துக்கு மேலே தேசிய முற்போக்கு திராவிடம் கொடி ஏற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பல இடத்துல ம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து குறைஞ்சது ஆயிரம் பெ பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் இன்னைக்கு அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே தேசிய முற்போக்கு திராவிடம் இருபதாவது வருஷம் துவக்க ஆண்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு செப்டம்பர் பதினாலு துவக்க ஆண்டாக இருக்கனால இது எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நீலகிரி மாவட்டம் முழுவதும். போகிற இடத்தெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட மக்கள் அன்பும் ஆதரவும் கொடுக்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பொதுமக்கள் அனைவருமே கேப்டன் இல்லாத இந்த தருணத்தில் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. மக்கள் என்னை பார்த்துட்டு அவங்க வீட்டு மகனாக வந்து என்கிட்ட கட்டி பிடிச்சி அழுகும்போது எனக்கே ரொம்ப ஒரு எமோஷனல் மொமெண்ட்டாக இருக்கு. ஏன்னா நீலகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கேப்டன் பல்வேறு படம் ஷூட்டிங்காக இங்கே வந்திருக்காரு. நிறைய படம் ஷூட்டிங் நீலகிரி மாவட்டம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள் த தாண்டி வரும்போது எனக்கும் அப்பா பல நினைவுகள். அதே மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் இப்போ தாண்டி வரும்போது அங்கே ரோட் சைடில் கடையில் வச்சிருக்காங்க அந்த வியாபாரஸ்தர்கள் எல்லாருமே வந்து கேப்டன் இங்கே இருக்கும்போது இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டு போவார். இந்த மாதிரி பல தருணங்கள் சொல்கிறப்ப நானும் அந்த கடைகள் இறங்கி சாப்பிட்டு போனது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. அதாங்க.
நீலகிரி மாவட்டத்தில் உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குது? ஏன்னா கேப்டன் இருக்கும்போது.
இல்லை, எனக்கு பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் சரி, கேப்டன் ஆணைக்கு இணங்க தான் எப்பயுமே வேலை செய்வாங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்திலையும் அவங்க வந்து அவங்க அவங்க கூப்பிட்டு தான் அரசியல் மேடைக்குள்ளே நான் வந்தேன். இன்னைக்கு அவர் தம்பியாக இன்னைக்கு அவங்களை அழைத்து இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஃபங்க்ஷன் செய்யும்போது அந்த தொண்டர்கள் இன்னும் ஈடுபாடாக தான் இருக்காங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகள் முன்னாடி மாற்றுக் கட்சிக்கு போன அவர்கள் எல்லாமே மீண்டும் வந்து தேசிய முற்போக்கு திராவிடர்கள் வந்து இணையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பாதையை தான் நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிடம் கொடிகட்டி பறக்கும் தான் நான் நம்புறேன்.